Hi hello guys, Jayam Ravi அவர்களுடைய விவாகரத்து அப்படின்ற விஷயம் பற்றி தான் பெருமளவு பேசப்பட்டு வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் நிறைய சேனலில் நிறைய விஷயத்த ஷேர் பண்ணிகிட்டே தான் இருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க உறுதியாக ஜெயம் ரவி பக்கம் தான் divorce அப்படின்ற விஷயத்த முன் வச்சிருக்காங்கன்ற விஷயம் உறுதியாயிடுச்சுங்க. பட் இந்த வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஜெயம் ரவி அவங்க மனைவியை பற்றி பேசின வீடியோ வைரலாக போயிட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய மாமியார் சுஜாதா அவர்கள் ஜெயம் ரவி பற்றி சொல்லியிருக்க விஷயங்களும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வைரலாக போயிட்டுருக்கு. அதுக்கான பின்னணி என்னன்றதாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு ஜெயம் ரவி அவர்கள் அவருடைய மனைவி பற்றி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்ற விஷயத்த கொஞ்சம் தெளிவாக பார்த்தலாம். அதாவது ரீசெண்டாக கொடுத்தக்கூடிய இன்டர்வியூ, அதாவது ஒரு வருஷத்துக்கு முன்னாடி அப்படின்னு கூட வச்சுக்கலாம். அந்த இன்டர்வியூவில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, என்னுடைய ஒய்ஃபு என் படத்தை பார்ப்பாங்க, ஒரு சில சஜஷன் சொல்லுவாங்களே தவிர பட் அதில் பெரிய இன்ட்ரெஸ்ட்டு கிடையாது. அவங்களுடைய இன்ட்ரெஸ்ட்டு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பிஸ்னஸ், என்டர்பிரனர் அப்படின்ற அந்த ஒரு வகையும் சார்ந்தது தான் அப்படின்னு மட்டும் சொல்லியிருக்காரு. அவங்க யூஸ் பண்ணக்கூடிய பொருட்கள், மற்ற விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே லக்ஸரியாகவும் ரொம்பவே காஸ்ட்லியாகவே இருக்கும். அதெல்லாம் கம்பேர் பண்ணும்போது எனக்கு கொஞ்சம் இவங்க எக்ஸ்பென்சிவாக செலவு பண்ணுற மாதிரி இருக்கேன்ற மாதிரி அடிக்கடிக்கு தோணும். அது மட்டும் இல்லாமல் அவங்க என்னை விட மூணு மடங்கு பணக்காரங்க, அதனால் அவங்க ரொம்பவே எக்ஸ்பென்சிவாக நிறைய விஷயத்தை பார்ப்பாங்க பண்ணுவாங்கன்ற விஷயத்தால் நானும் அதை பெருசாக எடுத்துக்க மாட்டேன். இவங்க என்கிட்ட வர்றதுக்கு பதிலாக இவங்க பிஸ்னஸில் கான்சென்ட்ரேட் பண்ணியிருந்தாங்கன்னா ரொம்பவே பெருசாக டாப்பாக வளர்ந்துருப்பாங்க அப்படின்ற விஷயத்தையும் அவங்க ஒய்ஃபை பற்றி இவர் வச்சிருக்கக்கூடிய opinion and mind set thought வந்து பார்த்திங்கன்னா ஷேர் பண்ணியிருப்பார். அந்த விஷயம் இன்டர்வியூ இப்போ பெருமளவு பெருசாக வைரலாக போயிட்டுருக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு சூழ்நிலையை வந்து ஜெயம் ரவியால் தாங்க முடியாமல் தான் இப்போ விவாகரத்தை எடுத்திருக்காரு அப்படின்ற மாதிரி ஒரு கொஸ்டின் மார்க் வந்திருக்கு. அதாவது எங்களுக்கும் அவங்களுக்கும் ஒத்து போகலை அப்படின்ற விஷயத்த வந்து பார்த்திங்கன்னா இதில் லைட்டாக அவர் வந்து சொல்கிற மாதிரி இருக்குது சொல்லலாம். அவங்க full and full business mind set person, இவர் full and full media cinema அப்படின்னு தான் இவங்க ஃபேமிலி ஃபுல்லாமே இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். உதாரணத்துக்கு அவங்க அப்பா வந்து பார்த்திங்கன்னா ப்ரொடியூசர், அண்ணா டேரக்டர், தம்பி ஜெயம் ரவி அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு படத்தில் இருக்கக்கூடிய ஒரு டாப் ஸ்டார் ஹீரோ அப்படின்னு சொல்லலாம். ஸோ முழுக்க முழுக்க சினி இண்டஸ்ட்ரியை சார்ந்து இருக்கக்கூடிய ஒரு ஃபேமிலி அப்படின்னு சொல்லலாம். பட் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஜெயம் ரவி மாமியார் அவர்களும் ப்ரொடக்ஷன் கம்பெனிக்குள்ளே, அதாவது சினிமாக்குள்ளே நுழைஞ்சிட்டாங்க. ஸோ இப்போ இவரை வச்சு தயாரிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். பட் இருந்தாலும் ஆர்த்தி ரவிக்கு சினிமா மேலே இன்ட்ரெஸ்ட் பெருசாக கிடையாதுன்ற விஷயத்தையும் ஆணித்தரமாக இந்த ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. ஜெயம் ரவியோட மாமியார் அவர்கள் சுஜாதா ரவி என்ன இவரை பற்றி சொல்கிறாருன்னா, எனக்கு வீட்டில் இருக்கக்கூடிய பசங்க எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா பெண் பிள்ளைகள் தான், என்னுடைய மருமகனை என்னோட பையன் மாதிரி தான் நான் பார்க்குறேன். அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு ரெண்டு ஆண் குழந்தைங்க பிறந்திருக்கு, எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. அடிக்கடி சண்டை வந்து இவங்களுக்குள்ளே வந்துட்டே தான் இருக்கும். பட் அதில் நான் support பண்ணக்கூடிய பர்சன் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக என்னோட support ஜெயம் ரவிக்கு தான் இருக்கும் அப்படின்ற விஷயத்தையும் முன் வச்சிருக்காங்க. ஆர்த்தி ரவி அடிக்கடிக்கு சொல்லுவாங்கன்னா, நீங்கள் உங்களுடைய மருமகனுக்கு தான் அதிக support பண்ணுறீங்க, எனக்கு support பண்ண மாட்டீங்க அப்படின்ற மாதிரியும் அதிகமாக ஜெயம் ரவி மேலே வந்து பார்த்தீங்கன்னா கேர் காட்டியிருக்காங்கன்ற விஷயத்தையும் இவங்களே ஒரு இன்டர்வியூலும் சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஸ்லாஷ் ஆக காரணம் ஒருவேளை அதிக பாசம், அதிக கேர் அப்படின்ற விஷயத்தால் தான் இவங்களுக்கு சண்டை வந்திருக்கும் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் யோசிச்சு பார்க்கலாம். ஜெயம் ரவியை தன் கைக்குள்ளே வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க நினைச்சாங்களா என்னன்னு தெரியல. பட் இருந்தாலும் இதுவும் ஒரு காரணமாக தான் சொல்லப்படுது. நிறையா பேர் நிறையா விஷயத்த சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஜெயம் ரவி ஆர்த்திக்கு இருக்கக்கூடிய சண்டையை விட ஜெயம் ரவி ஆர்த்தியோட அதாவது அவங்களுடைய மாமியாருக்குள்ள தான் அதிக பிரச்சனைகள் இருக்குன்ற மாதிரி தான் இந்த விஷயத்தை வெளியிட்டிருப்பவர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு பிரபல ரிப்போர்ட்டர் தான் இந்த எல்லா விஷயத்தையும் சொல்லியிருக்காரு. பட் இருந்தாலும் இப்போ யோசிக்கும் போது சூழ்நிலை வந்து பார்த்தீங்கன்னா ஜெயம் ரவி அவர்கள் கண்டிப்பாக எனக்கு விவாகரத்து வேணுன்ற விஷயத்தை ஸ்ட்ராங்காக இருக்கார் அப்படின்னு கூட சொல்லலாம். பட் aarti ravi சைட்லேருந்து இன்ன வரைக்கும் எனக்கு விவாகரத்து வேணாம், நாங்கள் சேர்ந்து தான் வாழணும் அப்படின்ற விஷயத்தை ஆணித்தனமாக அவங்களும் நிற்கிறாங்க. பட் இப்போ வரப்போகிற நாட்களில் தான் தெரிய போகுதுங்க இவங்க எடுத்துருக்கக்கூடிய முடிவில் ஒன்று ஜெயம் ரவி அவர்கள் வெளிவாங்க போகிறாங்களா இல்லை aarti அவங்க உள்ளே போக போகிறாங்களா அப்படின்ற விஷயத்தை பொறுத்து வந்து பார்ப்போம்.